வள்ளிவேலன் சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம வேதநாயகி தான் ரத்னவேலு பிறந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி என்ன பண்ணுறாங்கன்னா விழா நடக்கிற இடத்துக்கு வராங்க. அப்போது எல்லாருமே வந்து நம்ம ரத்னவேல் குடும்பத்தை கும்பிடு போட்டு வர வைக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஜானகி அம்மா ரத்னவேல் ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோவையுமே வந்து பெருசாக ஒரு பேனர் போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்து வந்து ரத்னவேலும் வேதநாயகியும் செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ இதெல்லாம் என்ன, இது யார் பண்ண வேலையா இருக்கும் அப்படின்னு போது உடனே நம்ம வேதநாயகி வேற யார் ரத்னவேல் பண்ணிப்பா, கண்டிப்பா இதையெல்லாம் அந்த வேலுவோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னதும், ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா வேலு பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு வள்ளி வந்து சொன்னதும், என்ன வள்ளி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, ஆமா அவன் பண்ணிக்க மாட்டான்னு நீ எதை வச்சு சொல்ற அப்படின்னு வேதநாயகி கேக்குறாங்க. ஐயோ அத்தை நல்லா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா அவன் பண்ண வாய்ப்பே இல்லை, ஏன்னா இந்த விஷயத்துல தலையிட மாட்டேன்னு வேலு ஒதுங்கி நிக்கான். முக்கியமா ரஞ்சித் தான் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருந்தான். இந்த இவ்வளோ பெரிய பேனரை போடும்போது ரஞ்சித் என்னத்தை பார்த்துட்டு இருந்தா சொல்லுங்க அத்தை, கண்டிப்பா இதுல வேலு சம்மந்தப்பட்டிருக்க மாட்டான் அப்படின்னு போதும் வேதநாயகியால மறுவார்த்தை பேச முடியல. வேதநாயகி வந்து அந்த இடத்துல செம டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா இதெல்லாம், இங்க பாருக்கா, உன்னை நம்பி தானே இங்க வந்த, இப்படி நீயும் உன் பிள்ளையும் சேர்ந்து என்ன அசிங்கப்படுற மாதிரி பண்றீங்களே, என்னக்கா என்னோட பிறந்த நாளுன்னு என்ன வேணும்னே வெறுப்பேத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னது. ஐயோ என்னப்பா பேசிட்டு இருக்க, எனக்கு உன்னை விட கண்டாலே பிடிக்காது அந்த ஜானகியா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்குப்பா இதெல்லாம் பண்ண போறேன், சத்தியமா சொல்றேன் நான் எதுவும் பண்ணவே இல்லை ரத்னம் அப்படின்னு வேதநாயகி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரத்னவேலோட தலைவரும் வராங்க. ஐயா வாங்க ஐயா, என்ன சர்ப்ரைஸா இருக்கு. ஆமா ரத்னவேல், உன் பிறந்த நாள் விழாவுக்கு நான் வராம வேற யாரும் வருவா? ஆமா உன்னோட ஒய்ஃபோட பேனர் எல்லாம் போட்டிருக்கு, ஆமா உன் ஒய்ஃப் வரலையா அப்படின்னதும் ரத்னவேல் திருதிருன்னு முழிக்கிறாங்க. அப்போ மீடியாக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. என்ன ரத்னவேல் இப்படி யோசிச்சுட்டு இருக்க, இங்க பாரு மீடியாலாம் வந்திருக்கு, அன்னைக்கு ஞாபகம் இருக்கா உனக்கு, இப்போ உன் ஒய்ஃபு ஜானகின்னு ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இப்போ ஒய்ஃப் இல்லாம ஒய்ஃபோட பேனர் மட்டும் போட்டுட்டு வந்திருக்க, ரொம்ப அசிங்கமா போயிடும் ரத்னவேல், எங்க உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு போது இந்த பக்கம் வேதநாயகி அவெல்லாம் வரமாட்டா, அவ இந்த விழாவுக்கு வர தேவையும் இல்லை, இதுக்கும் அவளுக்கு சம்மதம் கிடையாது அப்படின்னு வேதநாயகி சொன்னது. இங்க பாருங்கம்மா, உங்க குடும்ப பிரச்சனையை வேறையா வச்சுக்கோங்க, இது எங்க கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம், ரத்னவேல் உடனே உன் பொண்டாட்டிய போன் போட்டு வர சொல்லு அப்படின்னு போதும் உடனே ரத்னவேல் வந்து வேலுவுக்கு ஃபோன் போட்டு ஜானகியை கூட்டிட்டு வா அப்படின்னதும் வேலு வந்து ஜானகியை கூட்டிட்டு வராங்க. ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷமா வராங்க. என்ன பார்த்துட்டு இருக்க, போ ரெண்டு பேரும் ஜோடியா போய் ஸ்டேஜ்ல உட்காருங்க அப்படின்னதும் வேற வழி இல்லாம ரத்னவேலும் ஜானகியும் ஸ்டேஜ்ல போய் உட்காருறாங்க. ச்சே இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வேதநாயகி செம டென்ஷன்ல இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரஞ்சித் வந்து என்னவா இதெல்லாம் அப்படின்னு போது, என்னவா என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா இப்படி நடக்கணும்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லம்மா, இதையெல்லாம் கண்டிப்பா அந்த வேலோட வேலை தான் என்கிற மாதிரி நம்ம ரஞ்சித் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இலவசமா 50 ஜோடியெல்லாம் நிக்காங்க.
இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி அம்மா கழுத்துலயும் தாலி இல்ல. உடனே அங்க இருக்கிற மீடியாக்காரங்கெல்லாம், சார் இது உங்க வைஃப்னு சொல்றீங்க, 50 ஜோடிகளுக்கு இலவசமா கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா உங்க வைஃப் கழுத்துல மட்டும் தாலி இல்லையே, என்ன சார் இதெல்லாம்? அப்படின்னா இந்த ஜோடிங்க கூட சேர்ந்து நீங்களும் உங்க வைஃப் கழுத்துல தாலி கட்ட போறீங்களா அப்படின்னதும் இந்த பக்கம் ரத்தினவேல் வந்து சேச்சே அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே தலைவர் வந்து இங்க பாரு ரத்தினவேல், இதுல நம்ம குடும்ப கௌரவம் மட்டும் கிடையாது, பெரிய அவமானமும் ஏற்படும், தயவு செய்து சரின்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஐயா என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாரு ரத்தினவேல், எப்படியோ ஜானகி உன் பொண்டாட்டி தானே, ஒரு தாலி கயிறு தானே கட்டி விடு அப்படின்னு போதும் ரத்தினவேலும் வேற வழி இல்லாம ஆமா தாலி கட்ட போறா அப்படின்னதும் வேதநாயகி தடுக்க வராங்க. உடனே வள்ளி வந்து ஐயோ என்ன அத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் தலைவரே சொல்லிட்டார்ல, இதனால என் அப்பாவோட வேலைக்கு தான் ஆப்பு வரும், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னதும் வேதநாயகியால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஐயா ஃபர்ஸ்ட் நீங்க அம்மா கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு போதும் நம்ம ரத்தினவேலும் ஜானகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்டா மாலையெல்லாம் மாத்தி தாலியெல்லாம் வந்து நல்லபடியா வந்து கட்டிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமா வேலு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஐயா நீங்க தாலி கட்டின கையோட உங்க கையாலேயே எல்லா ஜோடிங்களுக்கும் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு போது வந்திருக்கிற எல்லா ஜோடிகளுக்கும் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் அவங்கவுங்க ஒய்ஃப்க்கு வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மீடியாக்காரங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல நம்ம ரத்தினவேலை வந்து பெருமையா பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா ரத்தினவேல், இன்னைக்கு ஊருலகம் ஃபுல்லா உன் பிறந்த நாளையும் உன் கல்யாணத்தையும் தான் பத்தி பேச போகுது அப்படின்னதும் ரத்தினவேல் வந்து செம்ம கடுப்புல நின்னுட்டு இருக்காங்க. ஜானகி தாலியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் வேதநாயகி செம்மையா கடுப்பாகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.